ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் பருப்பு உருண்டை kulambu தான் செஞ்சுருக்கேன். இது வந்து ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதுக்கு பட்டாணி பருப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலப்பருப்பு துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை ஊற கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஒன் ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளார சோம்பு, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, நாலு வரமிளகா. இது வடைக்கு அரைக்கிறதுக்காக இது ஊற வச்சு எடுத்திருக்கேன் பருப்பு. ஒரு நூறு கிராம் அளவுக்கு எலும்பில்லாத மட்டனை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் இந்த மட்டனை போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடியை போட்டு ஆவி வந்தோடனே வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த குழம்புக்கு தக்காளி, சின்ன வெங்காயம், பிரிஞ்சி இலை, சோம்பு, கருவேப்பிலை, சிக்கன் தூள், இந்த கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கட் பண்ண பூண்டு. ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை, பிரிஞ்சி இலை, கட் பண்ண பூண்டு, வெட்டி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆன உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதிலே போட்டு வதக்கி விடலாம். இப்போ கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சிக்கன் தூள் இதையும் போட்டு நல்லா சுருளை வதக்கி விடலாம். பச்சை வாசனை போகணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மட்டன் வேக வச்ச அந்த தண்ணி இருக்குது இல்லையா, அதையே இதில் ஊற்றிடலாம். இன்னும் இதில் வந்து தேங்காய் பால் மட்டும்தான் ஊற்றணும் உருண்டை போடுறதுக்கு முன்னாடி. இப்போ இந்த உருண்டைக்கு வடைக்காக இஞ்சி பூண்டு, வரமிளகாய், சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் ஒரு சுற்று மிக்சியில் சுற்றிட்டு அப்புறமா பருப்பு போட்டு அரைக்கலாம். ஏன்னா அப்போ தான் மிளகாலாம் அரைப்படும். இந்த பதம் இருந்தால் போதும். அப்புறம் இந்த மட்டனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுனா கூட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிக்சியிலே சுற்றிக்கலான்னு சுற்றிக்கிறேன். நல்லா ஒரு பல்ஸ் மோடில் போட்டு இந்த ப பருப்பு அரைச்சதுலேயே போட்டுடலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் போட்டு கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தழையை போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடலாம். குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த உருண்டையெல்லாம் இட்லி பானை தட்டிலேயே ஆவிலேயே கூட வேக வைக்கலாம். நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி காஞ்ச உடனே போட்டு வடை மாதிரியே போட்டு எடுக்கிறேன். ஏன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வடை மாதிரி சாப்பிட்றதுக்கு கோலா உருண்டை மாதிரி இருக்கும். இப்படியே சிம்மில் வச்சு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வெந்த உடனே எடுத்து வச்சிடலாம். இது தே குழம்புக்கு தேங்காய் ஒரு கைப்பிடியை மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்து வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. தேங்காய் பாலை ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றின உடனே ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், ஒரு கொதி வந்தால் போதும்.
இப்போ இந்த உருண்டையெல்லாம் போட்டுடலாம். அவ்வளோதான். சீக்கிரமாக பருப்பு ஊறுறதுக்குள்ளார மற்ற எல்லா வேலையும் செஞ்சு குயிக்காக ரெடி ஆகிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு தட்டில் சாதம் பரிமாறிக்கலாம். இந்த பருப்பு மட்டன் பருப்பு உருண்டை குழம்பையும் ஊற்றிக்கலாம். இந்த கோலா உருண்டை மாதிரி அப்படியே சாப்பிட்றதுனா கூட சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.